சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேது வந்து எப்படியாவது போஸோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இப்போ ஆதாரத்தோட வண்டி வந்து ஓட்டிட்டு வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் போஸு காவியா ரெண்டு பேரையுமே வந்து மணமேடையில் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி வந்து, காவியா உனக்கு ரொம்பவே நன்றிமா, நீ கூட நீ என்னவோ கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொல்லி நினைச்சிட்ட, எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல, போஸ் ரொம்ப நல்ல பையமா நல்லா சொல்லிட்டு திரும்பவும் போஸுக்கு நல்லவன்ற சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. உடனே காவியா வந்து மனசுல நினைக்கிறாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நினைக்கிறேன்னு நினைச்சுக்கோ, இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன் பையனை தலகுனிய வச்சு இனி எப்பக்கு எப்பவுமே உன்னுடைய பையனுக்கு கல்யாணம் நடக்கவே கூடாது, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இவனுக்கு சரியான தண்டனை இதுவா மட்டும்தான் இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி சித்ரா கிட்ட போயிட்டு, எப்படியோ ஒண்ணு எனக்கு இப்பதாண்டி ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்றாங்க. சரி அந்த சேது என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாரு, ஒருவேளை மயக்கம் எது தெரிய போகுதுன்றாங்க. அம்மா அதெல்லாம் இப்போதைக்கு மயக்கம் தெரியாது, இருந்தாலும் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாயேண்டின்னு சொல்றாங்க. சரிம்மா போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சித்ரா போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து சேது இருக்கிறதுல சேது இல்லாததை பார்த்து சித்ரா வந்து அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா, ஒரு வேளை சொன்னால் அம்மா இப்போதான் போஸ் கல்யாணம் நடக்குமா இல்லையான்ற டென்ஷனில் இருந்தாங்க, இது சொன்னால் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிட போகுது, இதை நம்மளே எப்படியாவது மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சித்ரா முடிவு பண்ணுறாங்க. இப்போ எப்படி சேது இந்த வழியை தான் வந்து கல்யாணத்தை நிறுத்தணும், அதை நடக்க விடாமல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இப்போ சித்ரா ரவுடிங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த பக்கம் நிற்க வச்சிருக்காங்க. சேது வந்து போஸ் பண்ண ஒட்டுமொத்த பித்தலாட்டத்தையும் எல்லார் முன்னாடியும் நிரூபிப்பாங்களா? அப்படி ஒருவேளை நிரூபிச்சாலோ ராஜாங்கம் வந்து தமிழை மருமகளா ஏத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.